Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தான். சுடும்போதே காலியாயிருங்க, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு தேவையான பொருள் பச்சரிசி ஒரு டம்ளர்லேருந்து 1.5 டம்ளர் வரைக்கும் எடுத்துக்கலாம். நான் எடுத்துருக்கிறது ரேசன் பச்சரிசி. இதை வந்து இப்போ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கடையில் வாங்குறதா இருந்தால் கொஞ்சம் தூசி கம்மியாக இருக்கும். ஆனால் ரேஷனில் வாங்குறது கொஞ்சம் கழுவுனா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்க போகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், துருவ தேங்காய் வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து சாப்பாடு, இது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு நம்ம எடுத்துக்கலாம். 2 ஏலக்காய். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லாவே பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா வெல்லம் வந்துட்டு எடுத்து அதையும் பாகு பண்ணிடலாம். நம்ம தண்ணி ஊற்றாமல் அடுப்பில் வச்சுட்டேங்க, புகை வந்துருச்சு. தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. இப்போ இது கரையட்டும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இதில் பேக்கிங் சோடா வந்து சேர்த்துருக்கேன். அதையும் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். இது வந்து தேங்காய் எண்ணெயில் சேர்த்தா தான் நமக்கு கரெக்டாக சுவையாக வந்துட்டு இருக்குங்க. கேரளா ஸ்பெஷல்னாலே முக்கியமாக வந்து தேங்காய் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் வறுத்து எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு திரும்பவும் நான் வந்து அந்த எண்ணெயிலேயே மாவு வந்து ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சுங்க. நான் வந்து பேக்கிங் சோடா கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். இன்னுமே நான் வந்து சேர்த்துருந்தேன் அப்படின்னா நல்லா புஸ்ஸுன்னு உப்பிட்டு வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம்.
நான் வந்து மொத்தமாக இதை செஞ்சுட்டு காட்டுறேன். சூப்பராக கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மீடியம் ஃப்ளேயில் வச்சு தான் செய்யணும், இல்லாட்டி கருகி போயிடும். சுவையான kalathappam நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தட் தாங்க. அவ்வளோதான். நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாப்பிடுவாங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.